Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் உருவாக்கிய பொருளாதார போர் இன்று அவருக்கே பெரும் அபகீர்த்தியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய நிபுணர்களும் சர்வதேச நிபுணர்களும் டொனால்ட் ட்ரம்பினுடைய வர்த்தக போரானது கடந்த ஏப்ரல் 2ஆம் திகதி அமெரிக்க சுதந்திர தினத்தன்று டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒரு யுத்த பிரகடனமாக இருந்தது. நேற்று மே மாதம் 12ஆம் திகதி அவர் சீனாவுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் சீன அரசிற்கு சார்பாக எழுதியிருக்கின்ற வரி குறைப்பானது அவருடைய சரணாகதியை காட்டுவதாக குறிப்பிடுகின்றார்கள். 2ஆம் திகதி ஆரம்பித்த போர் 12ஆம் திகதி சரணாகதியில் முடிவடைந்திருக்கின்றது என்பதுதான் டொனால்ட் ட்ரம்ப் மீதான விமர்சனமாக இருக்கின்றது. சீன அதிபர் தன்னுடைய கருத்துக்களையும் ஒவ்வொரு சொற்களையும் மிகவும் நிதானமாக சொல்லி சரியான இலக்கை அடைவதில் அவர் வெற்றி பெற்று செல்கின்றார் என்றும், டொனால்ட் ட்ரம்ப் பலவேறு கருத்துக்களை பொறுப்பற்ற விதமாக கூறுவதன் மூலமாக அவர் தன்னுடைய அரசியல் காய் நகர்த்தலில் பின்னடைவு காண்கின்றார் என்பதும் இன்றைய விமர்சனமாக இருக்கின்றது. கடும் சூடாக இருந்து அனைத்தையும் பாட்டமாக சரித்து வீழ்த்திய வர்த்தக போர் இன்று யுத்த நிறுத்தத்தில் முடிவடைந்திருக்கின்றது என்பது இதனுடைய கருத்து என்கின்றார்கள். சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற பேச்சுக்களின் பின்னதாக சீனா மீது விதிக்கப்பட்ட வரி போரையெல்லாம் தளர்வடைய செய்து 10% வரியை சீனாவிற்கு விதிப்பதாக அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. அதுபோல அமெரிக்க பொருட்களுக்கு சீனாவில் 10% வரி என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் பிரிட்டனுக்கு வழங்கிய அதே சலுகையை அமெரிக்கா சீனாவிற்கும் வழங்கியிருக்கின்றது. இதன் மூலமாக அமெரிக்கா அடைந்திருப்பது என்ன? எதுவுமே இல்லை என்பதும், அமெரிக்கா ஆரம்பித்த வர்த்தக வரி போரானது தோல்வியில் முடிவடைந்திருக்கின்றது என்பதும் விமர்சனமாக இருக்கின்றது. த கார்டியனில் கேட்டர் ஸ்வாட் எழுதிய இந்த ஆக்கம் டொனால்ட் ட்ரம்ப் மீதான விமர்சனமாக இருக்கின்றது. தங்களுடைய நாட்டுடன் வர்த்தகம் செய்து தம்மை ஏமாற்றி விட்டார்கள், தம்முடைய பணத்தை சூறையாடி விட்டார்கள் என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது அதே ஆட்களுக்கு அளவுக்கு மீறிய சலுகைகளை வழங்கியதன் மூலமாக 40 தினங்களுக்கு முன்னர் தான் கூறியதற்கும் இன்று தான் செய்திருப்பதற்கும் இடையே மிகப்பெரிய வேறுபாடை அடைந்திருக்கின்றார். இதில் ஏதாவது ஒன்றுதான் சரியாக இருக்க முடியும், இரண்டுமே சரியாக இருக்க முடியாது என்கின்றார்கள் நிபுணர்கள். மேலும் அமெரிக்க அதிபர் சீன அதிபரே தனக்கு தொலைபேசி எடுத்ததாக கூறியிருந்தார். ஆனால் டொனால்ட் ட்ரம்பிற்கு தாங்கள் தொலைபேசி செய்ததாக சீனா அறிந்திருக்கவில்லை என்று சீனா கூறுகின்றது. ஆகவே யார் தொலைபேசி எடுத்தார்கள் இல்லை என்பது இல்லாமல் ஒரு பொதுவான நிலைப்பாட்டிற்கு வரலாம் என்பதும் இப்பொழுது செய்யப்பட்டிருக்கின்ற உடன்பாடாக இருக்கின்றது. வரி வர்த்தக போரை ஆரம்பித்தது அமெரிக்கா தான் இப்பொழுது எல்லாமே பிசுபிசுத்து போனதும் அப்படியேதான் சீன அரசு விட்டு கொடுக்காமல் பிடிவாதமாக நின்று தன்னுடைய இலக்கை அடைந்திருக்கின்றது. அதேவேளை சீனாவிலிருந்து வருகின்ற பென்டனுல் என்கின்ற போதைப் பொருள் காரணமாக அமெரிக்காவில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஆண்டுதோறும் மரணமடைவதனால் சீனாவிற்கு 20% தண்டனை வரி இருந்து வந்தது. இந்த தண்டனை வரி பற்றிய விவரங்களும் மேலதிகமாக இருக்கின்றன. ஆனால் சீனா அது பற்றி அலட்டிக் கொள்ளவில்லை. சீனாவை அழைத்து தேடி சென்று சலுகைகளை வழங்கிய அமெரிக்கா அதுபோல தன்னை நம்பியிருந்த ஐரோப்பிய நாடுகளுக்கும் தன்னுடைய சக நட்பு நாடுகளுக்கும் அதே சலுகையை வழங்கவில்லை என்பது அவர்களுடைய வேதனை ஆகும். எனவே எதிர்த்து நிற்பவர்களுக்கு சலுகையையும் ஆதரித்து நிற்பவர்களுக்கு தண்டனையையும் வழங்குகின்ற ஒரு போக்கு சரியானது தானா என்ற விமர்சனமும் எழுந்திருக்கின்றது. அமெரிக்காவுடனான வர்த்தகத்தில் சீனாவிற்கு 250 பில்லியன் டாலர்கள் சாதகமாக இருக்கின்றது. ஐரோப்பாவுடனான சீன வர்த்தகம் 50 பில்லியன் டாலர்கள் சீனாவிற்கு சாதகமாக இருக்கின்றது. இப்படி மேற்கு நாடுகளில் சுமார் 300 பில்லியன் டாலர்கள் சாதகமான வர்த்தகத்தை வைத்திருந்தும் சீனா தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்ற மறுத்த காரணத்தினால் சீனாவுடனான உறவு தொடர்வதாகவே இருக்கின்றது. இன்றுள்ள நிலையில் அசைக்க முடியாத ஒரு சக்தியாக சீனா இருக்கின்றது என்பதை இதன் மூலமாக எளிதாக விளங்கிக் கொள்ள முடிகின்றது. டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டராக இருந்தவரும் நேட்டோவினுடைய செயலாளராக இருந்தவருமாகிய ஆனஸ்போ ராஸ்முசன் தன்னுடைய வருடாந்த மாநாட்டை இன்று டென்மார்க்கில் நடத்துகின்றார். டெமோக்ரஸி சமிட் என்கின்ற இந்த கூட்டத்தில் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்து விவகாரத்தில் செய்திருப்பது தவறு என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவும் டென்மார்க்கும் நட்பு நாடுகள், நட்பை மறந்து கிரீன்லாந்தை கைப்பற்றப் போவதாக கூறியிருப்பது தவறான செயல் என்றும், அமெரிக்காவும் டென்மார்க்கும் 1951ஆம் ஆண்டு எழுதப்பட்ட ஒப்பந்தத்தின்படி அமெரிக்காவினுடைய இராணுவ பிரசன்னம் கிரீன்லாந்தில் இருந்து படிப்படியாக குறைத்து செல்லப்பட வேண்டும் என்ற ஒப்பந்தம் எழுதப்பட்டிருக்க, அதற்கு முற்றிலும் மாறாக கிரீன்லாந்தை பொறுப்பேற்க வேண்டும் என்கின்ற நிலைக்கு வருவதானது சர்வதேச ஒப்பந்தங்களை மீறும் செயல் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். உலகத்தினுடைய பாதுகாப்பிற்கும் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பிற்கும் கிரீன்லாந்து அமெரிக்கா வசம் இருக்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். அப்படி அமெரிக்கா வசம் இருப்பதன் மூலமாக சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளினால் வரக்கூடிய ஆபத்துக்களை தடுக்க முடியும் என்றும், கிரீன்லாந்தை பாதுகாப்பதில் டென்மார்க் சரியான முறையில் செயற்படவில்லை என்று அவர்கள் குற்றம் சுமத்தி இருப்பதையும் அவர் நிராகரித்தார். இது சர்வதேச பிரச்சனையாக இருந்தால் 2019ஆம் ஆண்டு டென்மார்க் வந்த டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை விலைக்கு வாங்குகின்றேன், என்ன விலை தர என்று கேட்டிருந்தார். இப்பொழுது கிரீன்லாந்தை தானே எடுக்கப் போகின்றேன் என்கின்றார். எனவே கிரீன்லாண்டினுடைய பாதுகாப்பு விவகாரம் என்று 2019ஆம் ஆண்டிலேயே பேசியிருக்க வேண்டிய டொனால்ட் ட்ரம்ப் எதற்காக அப்படி பேசாமல் இருந்தார் என்றும் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்து ஆதாரமற்றது, உண்மையற்றது என்றும் குறிப்பிடுகின்றார். இந்த நிலையில் Scott Kennedy International Studies Washington DC கூறுகின்ற பொழுது அமெரிக்கா சீனாவுடன் செய்து கொண்ட ஒப்பந்தமானது 100க்கு 100% தவறானது என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார். சீன அதிபரனுடைய கருத்து அமெரிக்காவுடன் நல்லுறவை ஏற்படுத்துவதாக இல்லை, அவர் அமெரிக்காவுடன் ஒரு சமநிலையை ஏற்படுத்தியதற்கு காரணம் சீனா அல்ல, உலக வர்த்தகம் ஒழுங்காக நடைபெற வேண்டும், உலகத்தின் ஸ்திரத்தன்மையை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவே அவ்வாறு செய்திருப்பதாக கூறுகின்றார். எனவே சீன அதிபரை பொறுத்தவரையில் இந்த இடைக்கால வரிப்போர் நிறுத்தமானது ஒரு நிரந்தர தீர்வு அல்ல, சீனாவும் அமெரிக்காவும் நிரந்தரமான நண்பர்களும் அல்ல என்பதையே சுட்டிக்காட்டுகின்றது என்கின்றார். எந்த ஒரு நாட்டினுடைய மிரட்டல், மேலாதிக்கம், மேட்டிமைத்தனம் எதுவும் இனி சீனாவிடம் செல்லுபடியாகாது என்று அவர் தெளிவாக கூறுகின்றார். வர்த்தக போர் ஒன்றை ஆரம்பிப்பதில் எந்த பயனும் கிடையாது என்றும் இதனால் யாரும் வெற்றி பெறப்போவதில்லை என்றும் கூறியிருக்கின்றார். 150% வரியை அமெரிக்கா விதித்தால் சீனா 150% வரியை விதிக்கின்ற பொழுது 150 150 பெறுமதி ஒன்றுதான். இப்பொழுது அமெரிக்கா 10% வரி விதிக்க சீனா 10% வரி விதிக்க 10 10 சமமாகவே இருக்கும். இதனால் எந்த நன்மையும் ஏற்பட போவதில்லை, தேவையற்ற ஒரு விடயம் என்பது சீனாவின் நிலைப்பாடாகும். இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் கட்டாருக்கு செல்லுகின்றார். கட்டாருக்கு பறக்கும் அரண்மனை ஒன்றை போயிங் 747-8 என்கின்ற பிரம்மாண்டமான விமானத்தின் மூலமாக கட்டார் அரச குடும்பத்திற்கு பரிசாக வழங்க இருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். 600 பேர் இருக்கக்கூடிய இந்த விமானம் மிகச்சிறந்த விமானமாகவும் அமெரிக்காவினுடைய போயிங் நிறுவனத்தினுடைய விமான உற்பத்தியில் அதிகூடிய விலை உள்ள விமானம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனுடைய விலை 420 மில்லியன் டாலர்கள் ஆகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.